ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேசன். நம்ம சேனல் Village Cooking Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா +2 ரிசல்ட் வந்திருக்கு. நிறைய மாணவ மாணவிகள் +2க்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்னு ரொம்பவே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. என்னதான் ஒரு குழப்பத்தில் இருந்தாலும் மெயினாக நம்ம சொசைட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறது ஒன்று மெடிக்கலாக இருக்கும், இல்லை இன்ஜினியரிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. இதில் மெஜாரிட்டி ஆஃப் the students பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜஸ் தான், அதாவது இன்ஜினியரிங் கோர்சஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்ஜினியரிங் கோர்ஸில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான சதவீதம் மாணவ மாணவிகள் அந்த சீட் எடுத்து படிக்கிறாங்க. ஸோ நம்ம சொசைட்டியில் இன்ஜினியர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நல்லாயிருக்கும், இன்றைக்கி எடுக்கிற கோர்ஸு நாளைக்கு இல்லை ஒரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ அதுக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ பக்கத்து வீட்லேயோ நெய்பர்ஸு +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங்கில் எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. டெஃபினட்டாக அவங்க நிறைய இடத்துல இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நான் கொடுக்குறேன். ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்கலாம். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அதில் டாக்டரேட் முடிச்சுட்டு 15 வருஷமாக இந்த ஃபீல்டில் நான் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்தியாவில் மட்டும் இல்லை, ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்லேயும் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்கேன், ரிசர்ச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ஓரளவு இந்த ஏரியா பற்றி தெரியும், இன்ஜினியரிங் கோர்ஸ் எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கும். ஓகே, எந்த இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுக்கலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறோம் இன்றைக்கி. ஈவன் நல்ல எஜுகேட்டட் பீப்புள், எஜுகேட்டட் பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னாலே அவங்களே ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிற சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி இருக்குது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய புது கோர்சஸ் நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இதில் ஸ்டாண்டர்டான கோர்சஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்குது, சிவில் இன்ஜினியரிங் இருக்குது, electronics and communication engineering, electrical and electronics engineering, அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருக்குது, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இருக்குது. இந்த மாதிரி முன்னால் ரொம்ப நாளைக்கு நம்ம அதை அந்த கோர்சஸ்லாம் ரன் பண்ணிட்டு வந்திருக்கோம். நிறைய காலேஜஸில் இந்த கோர்சஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டான கோர்ஸாக பார்க்கப்பட்டிருக்கு, சரிங்களா? இப்போது ரீசண்டாக கோவிட்-19க்கு அப்புறம் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்க்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கோவிட்-19 அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த கோவிட்-19 அந்த சுச்சுவேஷன் அப்போது எல்லாருமே வந்து வீட்டில் முடங்கி கிடந்தாங்க. அப்போது எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி ஒர்க் பண்ணாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டிலேருந்தே வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதே நேரத்தில் அதுக்கு டிமாண்டும் அதிகமாக இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் பார்த்தீங்கன்னா, நானுமே வந்து இப்போ நம்ம வந்து கோவிட்-19 அப்போ நான் வீட்டில் இருந்துக்கிட்டு ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு கம்ப்யூட்டர் தேவைப்படுது, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் என்ன, அதுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட், எல்லாமே ஆன்லைன் ரிலேட்டட். ஸோ அப்படிங்கிறப்போ டிமாண்ட் வந்து அதிகமாக க்ரியேட் ஆச்சுங்க. இந்த கோவிட் அப்போது டிமாண்ட் அதிகமாக க்ரியேட் ஆச்சு அப்படின்ன உடனே என்னென்னா, இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது முதல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ஒரே ஒரு கோர்ஸாக நிறைய காலேஜஸில் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 சீட்டு இல்லை 120 சீட்டு காலேஜஸில் ஃபில் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸுக்கு டிமாண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க பாருங்கள், இந்த கோர்ஸையே பல கோர்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா computer science with artificial intelligence, computer science with data science, computer science with cyber security, computer science with business systems, இந்த மாதிரி பல கோர்ஸை ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ கடந்த 3 வருஷமாகவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கோர்ஸுக்கு வந்து நிறைய டிமாண்டு க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இந்த டிமாண்டை பார்த்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் கோர்ஸை வந்து செலக்ட் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நமக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. நம்ம வந்து என்னென்னா இப்போ எத்தனை பேர் படிக்கிறோமோ அது ஒரு சப்ளை. இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து வெளியே வருவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சப்ளை. ஸோ நம்ம சப்ளை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டிமாண்டை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஜாப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே நேரத்தில் டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது, சப்ளை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? இதே நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு யோசிச்சு பார்ப்போமே. இது வந்து என்னோடய கருத்து தான்.
இப்போ வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரே கோர்ஸை எடுத்து படிக்கிறோம். அந்த டிமாண்ட் இருக்குது, இங்கே சப்ளை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கம்பெனிஸில் இப்போ எனக்கு வந்து 10 ஸ்டூடெண்ட் வந்து தேவைப்படுறாங்க, 10 கேண்டிடேட் வந்து நான் எடுக்க போகிறேன். இன்டர்வியூக்கு வந்து ஒரு 30 கேண்டிடேட்டு என்னமோ வர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அப்போது 30 கேண்டிடேட்ஸு ரெடியாக இருக்காங்க என்னோடய கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கு. நான் 10 கேண்டிடேட் தான் என்னோட எடுக்க வேண்டியிருக்குது. அப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் இதுக்கு முன்னாடி அந்த 10 கேண்டிடேட்டுக்கு சேலரி வந்து ஒரு கேண்டிடேட்டுக்கு ஒரு 50,000 ரூபா நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க மாதத்துக்கு. இப்போது எனக்கு கேண்டிடேட்ஸ், அதாவது சப்ளை வந்து நிறையா இருக்குது. இப்போ ஒரு கேண்டிடேட் வர வேலையில் ஜாயின் பண்ண விருப்பம் இல்லைன்னா அதர் கேண்டிடேட் வந்து ரெடியாக இருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், கம்பெனி ஓனராக இருக்கும்போது நான் வந்து சேலரியை ரெடியூஸ் பண்ணுவேன். அப்போ சேலரி வந்து இப்போ 50,000 ரூபா தர்ற இடத்துல நான் வந்து 30,000 ரூபா தர்றேன், யார் வர ரெடியாக இருக்கீங்க? என்ன காரணம்? சப்ளை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி கோர்சஸை வந்து செலக்ட் பண்ண வேண்டியிருக்கு. இது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மட்டும் கிடையாது, மற்ற எல்லா இன்ஜினியரிங் பிரான்ச்சஸுக்கும் உண்டு. ஈவன் இப்போ பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் கூட mechanical engineering with artificial intelligence அப்படிங்கிற கோர்ஸ் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கூட திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸு, இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே வந்து ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஓகே, இவ்வளவு வந்து ஒரு நம்ம வந்து திங்க் பண்ணுறோம், இவ்வளோ ஒரு அனாலிசிஸ் பண்ணுறோம், சரியா? ஸோ இப்போ வந்து எந்த கோர்ஸை வந்து நான் எடுக்கிறது, இவ்வளவு இருக்குது, எந்த கோர்ஸை எடுக்கிறது? இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வரவேற்பு இருக்கிற மாதிரி ஒரு சாதாரண நம்ம வந்து ஸ்டாண்டர்டான கோர்சஸ் நான் சொன்ன மாதிரி mechanical engineering, civil engineering, electrical and electronics engineering, இந்த கோர்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அதை செலக்ட் பண்ணுறாங்க, சரியா? ஆனால் நம்ம திங்க் பண்ண வேண்டியது என்னதான் ஒரு நம்ம ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸோ அதர் பிரான்ச்சஸ் இருந்தாலுமே ஒரு இன்டர் டிசிப்ளின் அப்ரோச்சுங்கிறது இருக்கணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் அப்படின்னா ஒரு சிஸ்டத்தை வந்து நான் வந்து அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மெக்கானிக்கல் சிஸ்டத்தை நான் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னாலே எனக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவைப்படுது. அந்த சாஃப்ட்வேர் வந்து நான் லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்கில். அப்போது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்டு சாஃப்ட்வேர் படிக்கணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னா, டெஃபினட்டாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வந்து உங்களோட ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாஃப்ட்வேர் வந்து படித்து தான் ஆகணும். அப்போ தான் உங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸுக்கு வந்து ஒரு வேல்யூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு யூனிவர்சிட்டிக்கு போனாலும் சரி, எங்கே போனாலுமே ஒர்க் பண்ண போனால் அந்த வேல்யூ அப்படிங்கிறது உங்களோட கோர்ஸுக்கு வந்து கிரியேட் ஆகும். அதாவது நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், உங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸ்கில்லு பக்கத்தில் உள்ள சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வச்சு சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்கில்ஃபுல் இன்ஜினியராக மாறுறீங்க. இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு நான் டிகிரி முடிச்சுட்டேன், நான் வந்து ஒரு ஜாப் பண்ணுறதுக்கு ரெடியா அப்படின்னு கேட்டால் நோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக ஒன்று பார்க்கப்படுது. அது இந்தியாவில் மட்டும் இல்லை, நீங்கள் ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில் ஒரு நான் வந்து மாஸ்டர்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்போ அங்கே வந்து ஸ்கில்லு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில். நான் யூரோப்பியன் யூனிவர்சிட்டிஸில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அங்கே வந்து ஸ்கில்லுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுக்காங்க. ஸோ ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது ரொம்பவே முக்கியம். சரி, நான் வந்து இந்த கோர்ஸ் இப்போ வந்து புது புது கோர்சஸ்லாம் சில கோர்சஸ் சொன்னேன். Computer science, data science, artificial intelligence, cyber security இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு டிகிரி கோர்ஸில் இதெல்லாம் ஒரு சப்ஜெக்டாக இருந்துச்சு முன்னாடி. அந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கும்போதே அந்த சப்ஜெக்டை படித்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவீங்க. இன்றைக்கி அதையே இன்டெப்த்தாக கொண்டு வரணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, செப்பரேட்டாக கோர்சஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் கோர்ஸை செலக்ட் பண்ணும்போது முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது புது கோர்சஸ்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த கோர்ஸ் எல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கோர்ஸுக்கு தேவையான சரியான குவாலிஃபைடு டீச்சர்ஸ், குவாலிஃபைடு ஃபேக்கல்ட்டிஸ் அந்த காலேஜில் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு கோர்ஸ் எடுத்துட்டேன், computer science with cyber security அப்படின்னு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. அந்த கோர்ஸை டீச் பண்ணுறவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா உங்களோட கோர்ஸ் நீங்கள் எப்படி முடிப்பீங்க அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்யூச்சர் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா இந்த கோர்ஸ் எல்லாம் இப்போ வந்து ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ண கோர்சஸ். இதுக்கு வந்து குவாலிஃபைடு ஃபேக்கல்ட்டிஸ் வந்து எல்லா காலேஜஸ்லையும் இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. எந்த காலேஜ் எடுக்கிறீங்களோ அந்த காலேஜில் இருக்காங்களா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட வெப்சைட்டுக்குள்ளே போங்க. வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டில் யாரெல்லாம் ஃபேக்கல்ட்டியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குது, நீங்கள் அந்த ஃபேக்கல்ட்டியில் யாராவது ஒருத்தங்க தெரிஞ்சவங்க இருந்தால் கூட அவங்க மூலமாக அந்த டிபார்ட்மெண்ட் எப்படி போய்கிட்டு இருக்குது, எத்தனை வருஷமாக வச்சுருக்காங்க, எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அந்த காலேஜில் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்பவே முக்கியமானது. நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோ சிவில் இன்ஜினியரிங்கோ இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கோ அந்த கோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வந்து எல்லா காலேஜில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து டீச் பண்ணுற ஃபேக்கல்ட்டிக்கு நல்ல குவாலிஃபைடான ஃபேக்கல்ட்டிஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. மற்ற புதுசாக ஆரம்பித்த கோர்சஸுக்கெல்லாம் வந்து ஃபேக்கல்ட்டிஸ் வந்து இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஸோ நீங்கள் கோர்ஸை செலக்ட் பண்ணும் போது மெயினாக பார்க்க வேண்டியது இந்த கோர்ஸ் இந்த காலேஜில் ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சு, அந்த கோர்ஸுக்கு குவாலிஃபைடான ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கோர்சஸ் எடுக்கணும். அதை தாண்டி இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படிங்கிறதை நீங்கள் வந்து என்ஷூர் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். ஸோ கோர்ஸை செலக்ட் பண்ணும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோர்ஸுக்கு ஏற்ற லேப் ஃபெசிலிட்டி அந்த காலேஜில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் என்ஷூர் பண்ணணும். இதை என்ஷூர் பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்க யாரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி வந்து கேம்பஸ் டூர், அட்மிஷன் டூர் அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க காலேஜை சுற்றி பார்க்குறதுக்கு. எங்கள் காலேஜில் இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பர்டிகுலராக ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு கோர்ஸில் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க, விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி வச்சுருக்காங்க, அந்த கோர்ஸுக்கு நீங்கள் எடுக்க போகிற கோர்ஸுக்கு ஃபெசிலிட்டிஸ் எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நல்லா கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியமானது கோர்ஸ் செலக்ட் பண்ணுறதுல. ஓகே, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கோர்ஸ் எடுக்கலாமா, அந்த கோர்ஸ் எடுக்கலாமா அப்படிங்கிறப்போ சிலருக்கு வந்து உங்கள் மைண்டில் வந்து ஒரு கேள்வி இருக்கலாம். என்னென்னா, ஓகே நான் இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுக்கலாமா, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து என்னோடய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு கோர் பிரான்ச்சஸ். இதுக்கு வந்து டிமாண்ட் வந்து இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்மியாக படிக்கிறாங்க இந்த பிரான்ச்சஸில் அப்படிங்கிறதுனால டிமாண்ட் வந்து 4 வருஷம் கழித்து இருக்காது, இல்லை டிமாண்டே கிடையாது, டிபார்ட்மெண்ட்டே இனிமேல் இருக்காது அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்கு வந்து நம்ம வர முடியாது. சரிங்களா? ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிடுவோங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் நம்ம படிக்கிறோங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து நீங்கள் எங்கே போய் ப்ரோக்ராம் எதுக்கு எழுதுவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எழுதி ஒரு ப்ரோக்ராம் எழுதுகிறோம். ப்ரோக்ராம் நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேனே, ஒரு ரோபோட் எடுத்துக்கிடுவோம். அந்த ரோபோட்டில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ ஒரு ரோபோட், ஒரு சிஸ்டத்தில் இத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் ஒரு ப்ரோக்ராம் எழுதுறாரு அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியர் வந்து அந்த ரோபோட்டை பில்டு பண்ணணும். ரோபோட் இருந்தால் தான் நம்ம வந்து ப்ரோக்ராம் எழுத முடியும், அப்போ தான் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இது சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், இது என்னோடய கருத்து தான். அப்படி பார்க்குறப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் தேவைப்படுறாங்க. இதெல்லாம் வந்து கோர் பிரான்ச்சஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்டாண்டர்டான பிரான்ச்சஸ். இருந்தாலும் இந்த கோர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கணும்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன், இந்த கோர்ஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கோங்க. சரியா? ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கோர்ஸோடு தான் நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. இந்த கோர்ஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். இதுக்கு டிமாண்டெல்லாம் உறுதியாக இருக்கும். இன்றைக்குள்ள சுச்சுவேஷனை பார்த்து நம்ம கோர்ஸ் எடுக்கலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி 4 வருஷம் கழித்து தான் நீங்கள் அந்த கோர்ஸை முடித்து வெளியே வருவீங்க. ஸோ நம்ம வந்து இந்த பிரான்ச் தான் அப்படிங்கிறது இல்லாமல் இன்னும் ஒரு அட்வான்டேஜ் நான் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா, நான் சப்ளை டிமாண்ட் அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா சப்ளை கம்மியாக இருக்கும் 4 வருஷம் கழிச்சு, கம்பேர்ட் டு அதர் பிரான்ச்சஸ். இப்போ நம்ம பேசுகிறோமே இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதெல்லாம், அதை விட மெக்கானிக்கல், இந்த எலக்ட்ரானிக்ஸு, சிவில் இதெல்லாம் சப்ளை கம்மியாக இருக்கும். அப்போ டிமாண்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நல்லா யோசித்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் என்னோட கருத்து, நான் என்ன திங்க் பண்ணுறேன், என்ன ஒரு அனாலிசிஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு முன்னாடி சில கேள்விகளை வச்சுருக்கேன், உங்களுக்கு முன்னாடி சில கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அது உங்களோட கையில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து நான் வந்து இந்த காலேஜில் தான் படிப்பேன், இந்த கோர்ஸ் தான் எடுப்பேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதெல்லாம் ஓகே தான். அதுக்கு ஏற்ற கட் ஆஃப் உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். கட் ஆஃப் இருக்குன்னா வந்து நல்ல கோர்ஸ் எடுங்க, நல்ல காலேஜாக எடுங்க, ரெண்டுமே முக்கியமான ஒன்று, சரிங்களா? கோர்ஸா காலேஜா அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து தனியாக ஒன்று, நம்ம வந்து வேறு டைரக்ஷனில் பேசினாலுமே வந்து கோர்ஸ் வந்து என்னை கேட்டால் வந்து என்னோடய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கோர்ஸ் வந்து என்றைக்குமே உங்கள் கூட வரும். இப்போது நீங்கள் 4 வருஷம் ஒரு காலேஜில் படிக்கிறீங்க, அது நல்ல காலேஜாக இருக்குது அப்படின்னா நீங்கள் படித்து வெளியே வர்றப்ப வேலைவாய்ப்பு இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனாலும் நீங்கள் எடுக்க போகிற கோர்ஸ் தான் உங்களுக்கு லைஃப் டைமுக்கும் உங்கள் கூட வரப்போகுது. இப்போ நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட் ஆக போகிறீங்க அப்படிங்கிறது மீனிங். ஸோ நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் முடிக்க போகிறேன், படிக்க போகிறேன் அப்படிங்கிறத தாண்டிலும் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கோர்ஸோடு நான் வாழ போகிறேன் அப்படிங்கிறது தான் உங்களோட ஒரு டிசிஷனாக இருக்கும். அப்போது நீங்கள் கோர்ஸ் எடுக்க வேண்டியது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். இந்த கோர்ஸ் தான் நான் செலக்ட் பண்ண போகிறேன், இந்த கோர்ஸுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இப்படி இருக்குது, ஃபேக்கல்ட்டி எல்லாம் இங்கே இருக்காங்க, இந்த காலேஜ் நல்ல காலேஜாக இருக்குது, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்த வருஷம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத தயவுசெய்து பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி சேர்றீங்க, 4 வருஷம் கழித்து தான் அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி முடிப்பீங்க. 4 வருஷம் கழித்து இந்த கோர்ஸுக்கு வந்து எப்படி டிமாண்ட் இருக்கும் மார்க்கெட்டில், நம்ம ஒரு ஜாப்பை செக்யூர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே என்ஷூர் பண்ணிவிட்டு நீங்கள் தைரியமாக கரெக்டான கோர்ஸை செலக்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய கருத்து. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.